நீங்க யானையை டேம் பண்ணலாம், சிங்கத்தை டேம் பண்ணலாம், புலியை டேம் பண்ணலாம். பட் இது ஆல்ரெடி ஆக்ஸ், இது வந்து புல். It is என்ன animal? Domestic animal. It is not a wild animal. So அப்போ ஃபண்டமெண்டலி this is wrong.
நான் டைரக்டா பதில் சொல்றேன். 450 கிலோமீட்டர் போவேனா சார்? 40 கிலோமீட்டர்ஸ்ல நான் அந்த புலிக்குளம்னு ஒரு பிரீட் கவு இருக்கேன்ட்ட, அது டேம்ட் அனிமல்னு சொல்றாருல்ல, அதை அவர் தொட்டுட்டு குத்து வாங்காம வந்துட்டாருன்னா அப்படி நாங்க வந்து உட்காந்துறோம் சார்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி, மாட்டிக்கினாரு ஒருத்தர்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் SMT 360. நம்ம சேனலோட நோக்கம் மக்களை சிரிக்க வைக்கிறது மட்டுமே. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்க வீட்டுல இருக்கிற நாய் வந்து இஷ்டப்பட்டு தான் உங்க வீட்டுல இருக்கா?
எப்படிங்க?
உங்க வீட்டுல இருக்கிற நாய் வந்து உங்ககிட்ட இஷ்டப்பட்டு தான் இருக்கா?
ஆமாங்க.
அது சொல்லுச்சா உங்ககிட்ட?
நாய் வந்து ஓநாய் இனம், ரைட்டா? இங்கே ஜெர்மன் ஷெப்பர்ட் வளர்க்குறோம், டாபர்மேன் வளர்க்குறோம், எல்லாமே வளர்க்குறோம். இந்த சீதோஷ நிலைக்கே ஒத்து வராத நாய் அதெல்லாம். ஆக்சுவலா அது அந்தந்த சீதோஷ நிலைக்கு தான் வாழறதுக்கு படைக்கப்பட்டிருக்கு. நம்ம வீட்டுல வச்சு வளர்க்கக்கூடிய பெரும்பாலான நாய்கள் நம்முடைய சீதோஷ நிலைக்கு முற்றிலும் பொருந்தாத நாய்கள். ஜல்லிக்கட்டு எப்படி நடக்கும்? ஐடியா இருக்கா? இருக்காது. கிரிக்கெட்டுக்கு ஒரு ரூல் இருக்கு, அது மாதிரி ஜல்லிக்கட்டுக்கு என்ன இருக்கு? ஜல்லிக்கட்டு எப்படி நடக்கும்?
அந்த வாடி வாசல்ல வந்து அனிமல், ஒரு அனிமலை திறந்து விட்டா, ஒரு மாடை திறந்து விட்டாங்கனாக்க அங்க காளை பிடிக்கும் மாடு பிடிக்கும் வீரர்கள் ஒரு 50 வரும், 100 வரும், 200 குழுமி இருப்பாங்க. அந்த மாடு வந்து ஆக்சுவலி இயற்கையிலே சாதுவா போகும். அங்க இருக்கக்கூடிய மனிதருடைய கூச்சங்கள், குழப்பங்கள், விசில்கள், சண்டை.
சார் ஒரு நிமிஷம், நான் கிரிக்கெட் எப்படி விளையாடுவாங்கன்னு கேட்டா அவங்க பெட்டிங்கை பத்தி உடனே பேசுவீங்களா என்ன?
24 ஹவர்ஸ்ங்கிறதோடய ஜாஸ்தியாவே நிக்குது மாடு, வரிசையா லைனா நிக்க வச்சிடுறாங்க.
இல்ல ஆக்சுவலா இதோடைய குறைபாடு சொல்லிங்க, மாட்டை ரொம்ப நேரம் நிறுத்தி வைப்பாங்க. நம்ம அது ஏரியாக்குள்ள அப்புறம் வருவோம். வெரி அன்பார்ச்சுனேட், எல்லாருக்கும் உங்களுக்கு ஒரு கோபம் இருக்கு, அதை தான் முன் வைக்கிறீங்களே ஒழிய கேமை யாருமே சொல்ல மாட்டேங்கிறீங்க.
அவங்க வந்து இஷ்டத்துக்கு எது வேணா செய்யலான்ற மாதிரி மாடுகளை வந்து வாடி வாசலை வச்சு அவங்க வந்து குச்சி வச்சு கொடுத்துறதோ அடிக்கிறதோ துன்புறுத்தோ செஞ்சுட்டு தான் இருந்தாங்க.
நான் என்ன சொல்றேன்னா இப்போ சரி நான் பங்கு கேட்கிறேன்.
நாங்க வந்து ரேஸ் விடல. Okay, we are not racing, we are not gaming, we are not cruelting, we are not doing anything.
What is a dog show? What is a dog show for? What is a dog show for?
Dog show is not cruelty sir. Can you show any videos in dog show?
It is cruelty. It is cruelty.
The cruelty நடந்து சொல்ல முடியுமா?
நாய்க்கு தண்ணி தேவையில்லை, உங்களுக்கு தெரியுமா?
புரியல. இல்ல லிசன் லிசன், இல்ல நீங்க டாக் ஷோ ஜல்லிக்கட்டு நீங்க பேச போகும் டாக் ஷோ பேசுனீங்கன்னா எந்த டாக் ஷோ இல்லையா அது?
இல்ல நாய்க்கு குளிக்கிறது தேவையில்லை, உங்களுக்கு தெரியுமா? ஏன் நாயை குளிச்சுடுறீங்க? இல்ல நாயை ஏன் குளிச்சுடுறீங்க?
புரியல.
நாய்க்கு குளியலே தேவையில்லை, உங்களுக்கு தெரியுமா?
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.